அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே புத்தாண்டை நெருங்கி வந்துட்டு இருக்கோம். இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நியூ இயர் புத்தாண்டு அப்படின்னு வந்தாலே நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி எதிர்பார்ப்போடு இருப்போம். நம்மளுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த வருஷமாவது நமக்கு நல்லது நடந்துருமா, நம்ம நினைச்சதை நம்ம அடைஞ்சிருவோமா, நம்ம வாழ்க்கையில திருப்புமுனை வருமா, நம்மளுடைய ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் எல்லாரும் புத்தாண்டை நோக்கி நம்ம நகர்வோம். நானும் அதுல விதிவிலக்கு இல்லை. இந்த புத்தாண்டு ராசி பலன் அப்படின்றது பொதுவா பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள், நம்மளுடைய கிரகங்கள் கோச்சாரத்துல எந்த நிலையில இருக்கு, எந்த ராசியில பயணம் பண்ணுது அப்படின்றத பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ராசிக்கும் அந்த கோச்சார கிரகத்துக்குமான தொடர்பை உறுதி செஞ்சு அது எந்த மாதிரி பலன்களை தரும் அப்படின்னு சொல்றது தான் ராசி பலன். இதுல என்னதான் ஒன்பது கிரகங்கள் இருந்தாலுமே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடாந்தர கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட், அதாவது பெயர்ச்சி ஆகிறதுக்கு minimum one year and above எடுத்துக்கக்கூடிய கிரகங்கள். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா முதல்ல நிறைய டைம் எடுத்துக்கூடியவர் சனீஸ்வர பகவான், அதுக்கு அடுத்தது ராகு கேது, அதுக்கு அடுத்தது குரு பகவான். முக்கியமா இந்த நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் நம்ம வந்து வருடாந்திர பலன்களா இருக்கட்டும் எல்லாமே நம்ம வந்து பார்ப்போம். இது இல்லாம மற்ற கிரக பயிற்சிகளை நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னா அப்படி கிடையாது. மற்ற கிரகங்களோட பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல நடக்கும். ஒரு ரெண்டு ரெண்டரை மாசத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள் தான் இந்த சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம். சூரியன் ஒரு மாத கால அளவுல வந்து பெயர்ச்சி ஆவார். சந்திரன் ரொம்ப ஸ்பீடு, ரெண்டே கால் நாள்ல ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த வருடாந்திர கிரகங்களை வச்சு நம்ம வருட பலன்களை வந்து கணிக்க முடியும். இதுலேருந்து இன்னும் ஃபைன் டியூன் பண்ணிட்டு நம்ம போகும்போது மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் இதற்கெல்லாம் வந்து மற்ற கிரகங்களை நம்ம சார்ந்து கணித்தோம் அப்படின்னா நம்மளுடைய பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமா இருக்கும். ஸோ அந்த வரிசையில நம்ம இப்போ பார்க்க போறது வந்து இருபது இருபத்தஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள் எந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ரொம்ப விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு விதமான சந்தேகம் இருக்கும். என்னப்பா வருஷா வருஷம் நம்மளும் வந்து புத்தாண்டு பலன்கள் பார்க்குறோம், மாத பலன்கள் பார்க்குறோம், ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, ஆனா நமக்கு மட்டும் ஒரு சில விஷயங்கள் பலிக்க மாட்டேங்குது. ஏன் பலிக்க மாட்டேங்குது, இது பலிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். அதற்கான தெளிவான ஒரு விளக்கம் இந்த வீடியோட முடிவுல நான் கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை தொடர்ந்து ஃபுல்லா பாருங்க, உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே தெளிவு பெறும். வாங்க நம்ம வருடாந்திர பலன்களுக்குள்ள போலாம்.
மிதுன ராசி அன்பர்கள், மிதுனத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மீண்டு வரப்போகும் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இத்தனை நாள் நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, இருந்திருப்பீங்க. ஒரு அஷ்டம சனிலேருந்து மீண்டு வந்து நிறைய விஷயங்கள், தடை தாமதங்கள், என்னடா இது, எது நினைச்சாலும் எனக்கு நடக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் கஷ்டங்கள் மட்டுமே வந்துட்டு இருக்கு அப்படின்லாம் ரொம்ப ஒரு மனக்கவலையில தான் நீங்க இருந்திருப்பீங்க. பட் அது எல்லாமே சேஞ்ச் ஆக போற காலம்தான் வரப்போறிய இருபது இருபத்தஞ்சு. ஆமா, சனீஸ்வரர் உங்களுக்கு பத்தாம் வீடுக்கு பயிற்சியாக போறார். அதே மாதிரி ராகு ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சியாக போறார். ஒன்பதுல ராகு கூட சுக்கிரனும் கொஞ்ச காலம் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். போககாரகனும் யோககாரகனும் சேர்ந்து இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா சுகபோகங்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. மிதுன ராசிக்காரர்கள் இத்தனை காலமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யணும்னு நினைச்ச விஷயங்கள், என்னடா இது தடையாவே போயிட்டு இருக்கு, நானும் ஒரு வீடு கட்டணும்னு பாக்குறேன், ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியலையே, என்னாலையும் வீடு கட்ட முடியுமா, நான் ஒரு கார் வாங்க முடியுமா, நான் ஒரு பைக் வாங்க முடியுமா இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மன வருத்தத்திலையும் மன அழுத்தத்திலையும் இருந்திருப்பீங்க. ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபாக இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பனி மாதிரி அப்படியே உருக போகுது. இருபது இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கான டைம். நீங்கள் அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாத்தையுமே வந்து ரிவைவ் பண்ணிக்கோங்க, புதுப்பிச்சுக்கோங்க. அதாவது இத்தனை நாள் வந்து ஒரு சோர்ந்து போன மிதுன ராசிக்காரர்கள் இப்போ உங்களை நீங்களே சார்ஜ் பண்ணிக்கிட்டு லைஃப்ல ப்ராக்ரஸ் பண்ண வேண்டிய டைம். அற்புதமான ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா நல்ல விஷயங்களை பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. படிக்கிற பசங்க உங்களுடைய சுணக்கங்கள், அதாவது டிலே, ஒரு எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ண முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இந்த இருபது இருபத்தஞ்சில் நல்லபடியாக பாஸ் பண்ணி நல்ல மார்க்கோட பாஸ் பண்ணுறதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதுக்காக ராசி பலன் சொல்லிட்டாங்க நான் போய் சும்மா எக்ஸாம் எழுதிட்டா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு பலனும் பலிக்கணும் அப்படின்னா அதில் உங்களுடைய முயற்சின்றது கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் படித்தாதான் மார்க் வாங்க முடியும். நீங்கள் முயற்சி பண்ணாதான் நீங்கள் வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய விஷயங்களை சாதிக்க முடியும். எனவே இந்த கிரக அமைப்புகள், ராசி பலன் அப்படின்றது நம்மளுடைய எண்ணங்களை வந்து செயல்படுத்துறதுக்கு சுமூகமான ஒரு அமைப்புல இருக்கா, சப்போர்ட்டிவா இருக்கா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அதை தாண்டி அதுவே நல்லா இருக்கு, எல்லாமே தானா நடந்துரும் அப்படின்னு நம்ம விட்டோம் அப்படின்னா எதுவுமே நடக்காது. அது ஒரு தவறான புரிதல். எனவே இந்த ஒரு புரிதலோட உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நகர்வுகளை நீங்கள் நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு அற்புதமான டைம் தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்க, எனக்கு வந்து திருமணம் ஆகணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அமையும். சரி, குரு வந்து ஜென்மத்துக்கு வராரே, எனக்கு ஜென்ம குரு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னா ஓகே, குரு வராரு கரெக்டு தான். பட் அங்கேருந்து ஒரு அட்வான்ஸ் டிரான்சிட் அப்படின்றது நடக்கும். ஒரு மூன்றரை நாலு மாத காலம் வந்து ஒரு ரெண்டாம் வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் டிரான்சிட் பண்ணி போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவார். ஸோ அந்த பீரியட் ரெண்டாம் வீட்டுக்கு குரு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கான குடும்பம் அப்படின்றது அமையும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் கொடுக்கறதுக்கு குரு வந்து காத்துட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலவையான ஒரு பலன்கள் இருந்தாலும் மீண்டு வரப்போகும் மிதுனம் அப்படின்றது தான் உண்மை. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக ஒரு ஷிஃப்ட் அப்படின்றது இந்த பீரியட்ல இருக்கும். ஒரு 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 அப்ஷிஃப்ட், அதாவது ஒரு ஏற்றம் பொருளாதாரத்தில், உங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸில் ஒரு ஏற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த பீரியடில் அமையும். உங்களுடைய பிஸ்னஸை வந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் தானாக அமையும். உங்களுடைய சிறு முயற்சியும் பெரிய ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். மல்டிபிள் இன்கம், அதாவது நான் ஒரு விஷயத்தை பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்கேன், நான் ஒரு வேலைக்கு போகிறேன், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் ஆனால் எனக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு இன்கம், எனக்கே தெரியாமல் ஒரு சோர்ஸ்லேருந்து ஒரு இன்கம் வந்து எனக்கு அமையும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இது. மல்டிபிள் இன்கம் வர்றதுக்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கும் இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்குமான ஒரு மனநிலைமையை இப்போத்துலேருந்தே ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உங்களை நீங்களே புத்துணர்ச்சி படுத்திக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. நல்லதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது இனிமே. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து ஒரு ராசியுடைய பொது பலன்கள். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராசி பலன்கள் நிறைய பேருக்கு பலிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன் பலிக்கிறது இல்லை? முதல்ல ராசி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ராசி அப்படின்றது ஒருவருடைய பிறப்பு கால ஜாதகத்துல அவர் பிறக்கும் பொழுது சந்திரன் எந்த ராசியில நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றாரோ அதுதான் அவருடைய ராசி. ஸோ சந்திரனை பொறுத்த வரைக்கும் மனோகாரகன். அப்போ ஒரு ராசி பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எதை நோக்கி போறது அப்படின்றத பிரதிபலிக்கக்கூடியது ராசி பலன்.
இது பொதுவான ராசி பலன் அப்படின்றத நம்ம பார்க்கறது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒத்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் நமக்கு வந்து அது வேலை செய்யலாம். சரி, அப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குமான பிறப்பு கால ஜாதகம் அப்படின்றது இருக்கும். பிறப்பு கால ஜாதகம் அப்படின்னா ஒரு குழந்தை இந்த பூமியில பிறக்குது அப்படின்னா அந்த பிறக்கிற சமயத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்றது தான் அந்த குழந்தையுடைய மேனுவல், நேட்டல் சார்ட். ஒரு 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 குழந்தையுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரக அமைப்புகள். ஸோ அந்த பிறப்பு கால ஜாதகத்துல நிறைய விஷயங்களை நம்ம கன்சிடர் பண்ணோம். இதுல முக்கியமானது லக்னம். லக்னம், லக்ன புள்ளி அப்படின்றது சூரியனை வச்சு கணிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த லக்னம் அப்படின்றது தான் ஒருவருடைய தலையெழுத்து என்ன, அவருடைய பிராப்தம் என்ன, இந்த பிறவி பயனை அவர் எப்படி வந்து அனுபவிக்க போறார் அப்படின்ற விஷயங்களை சொல்லக்கூடியது தான் இந்த லக்னம். ஸோ இந்த ராசி பலனை மட்டும் வச்சுக்கிட்டு நூறு சதவீதம் நம்ம பலன்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒருவருடைய பிறப்பு கால ஜாதகம், ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பிறப்பு கால ஜாதகம் இருக்கும். அந்த பிறப்பு கால ஜாதகத்தை நம்ம எடுத்து ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து அவர்கள்கிட்ட அதை ஆய்வு பண்ணி அதுல இருக்கக்கூடிய லக்னம், மற்ற கிரக அமைப்புகள், நம்ம பிறக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்த யோகங்கள், நம்ம என்ன மாதிரி யோகவான்கள், நம்மளுடைய பாக்கியங்கள் என்ன. ஜாதகத்துல நிறைய யோகங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம பொதுவா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச நிறைய யோகங்கள் இருக்கு. சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்லுவோம், குருமங்கள யோகம் சொல்லுவோம், கஜகேசரி யோகம் சொல்லுவோம், அனபா யோகம், சுனபா யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பிறப்பு கால ஜாதகத்துல நம்ம என்ன மாதிரி யோக அமைப்புகளோட நம்ம பிறந்திருக்கோம், நடப்பு தசா புத்தி என்ன. தசா புத்தி அப்படின்னா டிரைவர், நம்மளுடைய வாழ்க்கையோட டிரைவர். இப்ப நம்மளுக்கான டிரைவர் யாரு, எந்த கிரகம் நம்மள வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு அது கூட இந்த கிரக கோச்சார கிரக அமைப்புகளையும் மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கான பலன்கள் நூறு சதவீதம் துல்லியமா கொடுக்க முடியல அப்படின்னாலும் தொண்ணூறு சதவீதம் துல்லியமா கண்டிப்பா கொடுக்க முடியும். இதுதான் வந்து ஒருவருக்கு ஏன் ராசி பலன் முழுசா வந்து பலிதம் ஆகல, எனக்கு வந்து அவர் சொல்ற பலன்கள் வந்து பலிக்கல அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு ஐயத்துக்கான விடை. இதை பத்தி இன்னும் தெளிவான வீடியோ, அதாவது ஒரு ராசினா என்ன, லக்னம்னா என்ன, இது ரெண்டையும் நம்ம எப்படி ஒத்து புரிஞ்சு பார்க்கணும், நம்மளே எப்படி வந்து நம்மளுடைய பிறப்பு கால ஜாதகத்திலேருந்து ராசி லக்னத்தை பார்த்து நம்மளுடைய பலன்களை வந்து ஓரளவுக்கு எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற ஒரு தெளிவான வீடியோவை நம்ம இந்த சேனல்ல போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் இங்கே உங்களுக்கு தரேன். அந்த வீடியோவை போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கான பதில்கள் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சுகமே சூழ்க. நன்றி.